வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை.
Hi guys, welcome to Anu's Kitchen and Lifestyle. Today special இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கள் அப்பாவோட நேட்டிவ் பிளேஸான தண்டலம் வில்லேஜ்க்கு வந்து போக போகிறோம். அங்கே வந்து ஒரு 20 இயர்ஸ் 25 இயர்ஸ்க்கு பிஃபோர் வந்து மாரியம்மன் கோயிலுக்கு வந்து காப்பு கட்டி திருவிழா பண்ணாங்களாம். அதையெல்லாம் எங்களுக்கு தெரியல ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பண்ண போகிறாங்க. ஸோ வந்து அதுக்காண்டி நாங்கள் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா எங்கள் வீடே ஃபுல்லாக ஜெக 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 ஜெகன் ஜெக ஜோதியாக இருந்ததுங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க, ரிலேட்டிவ்ஸு, என்னோடய சிஸ்டர் இவங்க. பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் வந்து ஃப்ரை பண்ணிட்டு காஃபி வந்தவங்களுக்கு காஃபி போட்டுட்டு கிச்சனில் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்கே திட்டத்தட்ட நான் போகிறப்ப கூட வீடியோவே எடுக்க முடியல, ஷார்ட்ஸுமே எடுக்கல. எனக்கு கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி, கொஞ்சம் வெயில் காயிற மாதிரி அந்த மாதிரியான கிளைமேட் இருந்துச்சு. காவியா சிவனியெல்லாம் நான் கூட்டு போகல. நானும் எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் பைக்லேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் போனோம். பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்திருந்தாங்க. பின்னாடி தோட்டத்து பக்கம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா, அப்புறம் எங்கள் மாமாங்க, சித்தப்பாங்க எல்லாம் வந்து பெரிய பிரியாணி ட்ரம் வச்சு பிரியாணி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டிஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு நான் லஞ்சு சாப்பிட்றப்ப கூட என்னென்ன டிஷ்ஷஸ்லான்றது எடுக்கவே முடியல, நான் மறந்துட்டேன். ஆக்சுவலாக அங்கே போயிட்டு நிறைய பேர், அதாவது எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேரை வந்து சின்ன பிள்ளையா இருக்கப்ப பார்த்தவங்கலேருந்து எல்லாரையும் வந்து பார்த்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் தெருவுக்கு வந்து சாமி வந்து வந்தாச்சு. பார்த்திங்கன்னா இந்த ஊரில் இவ்வளோ சூப்பராக அம்மன் சாமி வந்து கொண்டு வந்தது இதுதான் நான் பிறந்து ஃபர்ஸ்ட் டைமு. ரொம்ப ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக சாமி வந்து டிராக்டரில் வச்சு அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. சாமியுமே ரொம்ப கம்பீரமாக சூப்பராக இருந்தாங்க அம்மன் சாமி.
ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாகு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா, வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பாலகற்பகமே, உடுக்கை ஒலிக்குதடி வேத மந்திரமே, பார்க்கையிலே தெரியுதடி கோடி அற்புதமே. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை.
சாமிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முதல்ல வந்து கரகம். ஆல்ரெடி 3 டேஸாகவே சாமி வந்து கண்டினியூவாக வந்து மார்னிங் வித் நைட்டு வந்து சாமி அலங்காரம் பண்ணி சாமி வீதி உலா வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் சித்தப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய நிறைய சூப்பரான விஷயம்லாம் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதாவது இந்த மாதிரியெல்லாம் இந்த ஊரில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுதான் சொன்னேனே, ஒரு 20 இயர்ஸ் பிஃபோர் பண்ணியிருந்தாங்க. அப்போல்லாம் நம்ம சின்ன பிள்ளையா இருந்திருப்போம், நமக்கு தெரியாது. சாமி வந்து கரகம் தூக்குனவங்களுக்கு சாமி வந்துட்டே இருந்துச்சா, ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப அப்படியே ஒரு வியப்பாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு ஃபீல் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பழக்கம் மாதிரி பண்ணுவாங்க இல்லையா? படைச்சிட்டு சாமிக்கு அன்னைக்கு படையெல்லாம் வச்சதை வந்து அங்கே ஒரு அம்மா வந்தாங்க, அவங்களுக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் ஒரே கொலாப்ஸாக இருந்துச்சு. நான் நினச்சேன் சாமி தீபத்தனை காமிச்சிட்டு நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கணும் அப்படின்னு நினச்சி நான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இல்லை இதெல்லாம் வந்து இங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுதான் ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு அந்த இடத்துல. பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து கரகம், சாமி கரகம் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாடி டிராக்டரில் வந்து அம்மன் சாமி வந்து அலங்காரம் பண்ணி வீதி உலா வந்தாங்க. ஒரே பட்டாசெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோஸு, அதாவது இந்த மாதிரியான ஒரு அந்த பம்பை உடுக்கை அதெல்லாம் அந்த சவுண்டெல்லாம் பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து அப்போ அந்த சவுண்டோட அந்த வைப்ரேஷனோட பார்க்குறப்ப அது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இப்போ வீடியோவில் எப்படி இருக்கும்ன்றது தெரியல. பட் அந்த மேளம் தாளத்தோட அந்த சாமி வந்து அழகாக அதை லைட்டாக அசைஞ்சு கிசைஞ்சு அப்படி மேலே அந்த ஒயரெல்லாம் தள்ளி அப்படியே அப்படியே ஆடி அசைஞ்சு வர்றப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எங்கள் வீடு தான். அதாவது எங்கள் சித்தப்பா வீடு, அதுக்கப்புறம் எங்கள் வீடு, அப்படி ஒன் பை ஒன்னாக போகும். அதுக்கும் பின்பறம் வீடெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் அந்த பேக்ரவுண்டு பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்ரவுண்டு க்ரீனிஷாக இந்த சாமி வந்து இந்த மாதிரி பார்க்குறப்ப அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ் கூட எடுத்தேன். பட் ஆனால் நான் எதுவுமே வீடியோ பிளாக் எடுக்கணும்னு நினைக்கல. சும்மா எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்ததை ஒரு சின்ன சின்ன வீடியோஸு இந்த ஸ்கிளிப்பெல்லாம் வந்து ஆட் பண்ணி தான் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். ஆல்ரெடி நான் வந்து ஸ்டாண்டுமே கொண்டு போகல. நமக்கு ஷேக் ஆகாமல் எடுக்கிறதுக்குமே கூட நான் எதுவும் எடுத்து போகல. பார்த்தீங்கன்னா சூப்பராக வீடியோ எடுத்திருந்தார், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருந்தார். அங்கே இருக்கிற எல்லாரையுமே இப்போ வந்து என்ன ஏதுன்னு எல்லோரும் ஒவ்வொருத்தராக பேசிகிட்டே இருந்தாங்க. நான் வீடியோ விளாகுன்றதே மறந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் மட்டும் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஆட் பண்ணி தான் நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நாகம் போலாடி நவகாளியே வாரும் அம்மா, பம்பை சத்தம் கேட்டு பார்வதியே வாரும் அம்மா. சம்பிராணி வாசகியே சடதியிலே வாரும் அம்மா, சமயபுரமாரி சங்கரியே வாரும்.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சாமி குட்டி குழந்தைலாம் இருக்காங்க இல்லையா, கை குழந்தைங்க குட்டி பாப்பாங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து குட்டீஸ் எல்லாம் வந்து தூக்கி சாமி கிட்ட முகத்துக்கிட்ட ஃபேஸ் கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு தூக்கி வந்து திருநூறு வந்து வச்சு விடுவாங்க, விபூதி வந்து வச்சு விடுவாங்க. ஸோ அதை தான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. சாமி பார்த்திங்கன்னா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆல்ரெடி வந்து ஒரு 2 or 3 டேஸாக வந்து மழை பெய்யுது, கொஞ்சம் வெயில் காயுது, மழை பெய்யுது, கொஞ்சம் வெயில் காயுது. பட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க. அன்னைக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த தெருவே ஃபுல் க்ரௌடு, நல்ல ஹெவி க்ரௌடாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எங்கள் ஸ்ட்ரீட் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக ரொம்ப கலர்ஃபுல்லாக எல்லோரும் கலர் கலர் சாரியாக கட்டிட்டு நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் எங்கள் அத்தைங்க, எங்கள் சித்திங்க, எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு கலர், அதாவது கான்ட்ராஸ்டாக இருந்துச்சு. கலர்ஸ் கூட சாரீ கலர்ஸ் கூட கான்ட்ராஸ்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எங்கள் சித்தப்பா வந்து சொல்லி கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க, பார்த்தீங்கன்னா எப்படி கலர் கலராக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா தான் அதோட அழகே தெரியுங்க. ஒரு திருவிழா அப்படின்னாலே எல்லாம் அந்த பார்ட்ரு சாரி எல்லாம் வியர் பண்ணிவிட்டு ஜுவல்லரிஸ்லாம் போட்டுட்டு அது ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நான் எங்கள் தம்பி எல்லாம் எங்கள் மாமாங்க எல்லாம் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐட்டம்ஸாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. நம்ம திருவிழா அப்படின்னாலே மோர், ஜூஸு, பைனாப்பிள் ஜூஸு, ரஸ்னா, அதெல்லாம் ஒவ்வொன்றா கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் அப்படியே சைட் பை சைடில் ஒன் பை ஒன்னாக வந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். பார்த்திங்கன்னா விருப்பப்பட்டவங்க கரகம் வந்து வீட்டுக்குள்ளார எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அது வந்து ஒரு வீட்டில் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா இவன் எங்கள் சித்தப்பா பையன் வெடி வெடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வெடி வெடிச்சிட்டு இருந்தான். ஃபுல்லாமே நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. விருப்பப்பட்டவங்க அதாவது வீட்டுக்குள்ளார அந்த கரகம் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு அங்கே வந்து சாமி அவங்க வீட்டில் கூழ் அதெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நைவேத்தியம் பண்ணி அங்கே வந்து கொஞ்சமாக பம்பை உடுக்கெல்லாம் வச்சு வர்ணிச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அது வரைக்குமே வந்து அந்த கரகம் தூக்குறவங்க அவங்க வீட்டு வாசலில் வந்து வெளியே நின்னாங்க. கரகம் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் சொன்னேன் எங்கள் பெரியப்பா கிட்ட, ஏன் பெரியப்பா நம்ம கூட எடுத்து போய் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம நெக்ஸ்ட் இயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு கோவில், இங்கே வந்து முச்சாத்தம்மா கோவில் சொல்லி சொல்லுவாங்க, அந்த கோவிலுக்கு வந்து நாங்கள் எல்லாரும் போனோம்.
சாமி வந்து எங்கள் ஸ்ட்ரீட் தாண்டின உடனே நாங்கள் எல்லாரும், எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா, சித்தி, எங்கள் அத்தைங்க, அப்புறம் அத்தை மகள், அத்தை பொண்ணு மகா, அவள் லாஸ்ட்டாக இருக்காள், அவள் வந்து எல்லாருமே நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. எனிவே இந்த நிறைய ஷார்ட்ஸ் எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு அப்புறம் தான் நினச்சேன். பட் எடுத்தது வரையும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்டாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.
தின்னக்கு தின்னக்கு தா, தின்னக்கு தின்னக்கு தா, ஜல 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 தின்னக்கு தின்னக்கு தா. சக்தி அலங்காரி சந்தன பூமாரி தாயி பராசக்தி தின்னக்கு தின்னக்கு தா. தாயே நீதானே ஊராளும் நாயகி.